Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பொங்கல் கிராஃப்ட் தான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் எடுத்திருக்க அட்டை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு அட்டை எடுத்திருக்கேன். பொங்கல் கிராஃப்ட்டுக்கு நான் இந்த அட்டையில் பார்த்திங்கன்னா என்ன ஸ்பெஷல்னால் பொங்கல் பாட்டோடு இருக்கும். அதனால நான் வந்து தனியாக பேப்பரில் ட்ரா பண்ணி கட் பண்ணி அதை அட்டையில் ஒட்டி அந்த மாதிரி வேலை எனக்கு கொஞ்சம் மிச்சமாச்சு. ஸோ அந்த பொங்கல் பாட்டை வந்து அந்த டிசைனோடு சேர்த்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதை அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக கட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அந்த ஷேப்புக்கு நம்ம கரெக்டாக அழகாக நீட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம Kittu's Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து அந்த ஷேப்பாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கு மேலே உள்ள ஃப்ளவர் வந்து ரொம்பவே ப்ளைனாக இருந்துச்சுல்ல, அதனால் அதில் வந்து கொஞ்சம் பெயிண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரிலிக் கலர் வச்சு நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இதையும் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் என்ன ட்ரா பண்ணியிருக்கேன்னா கவு தான். இது வந்து நான் ட்ரா பண்ணி ஒரு அட்டையில் பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து பிளாக் கலர் ஸ்கெட்ச் வச்சு அவுட்லைன் மட்டும் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு என்ன, கரும்பு தான். கரும்புக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டு பேப்பரில் ரோல் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கரும்போட ப்ளூ கலரை வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். நான் ஏன் இப்படி பண்ணுறேன்னா என்கிட்ட ப்ளூ கலர் பேப்பர் இல்லை, அதனால தான் நான் இந்த மாதிரி ஐடியா வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். ரெண்டு கரும்பு பண்ணலாம். ரெண்டு பேப்பரும் இப்படி ரோல் பண்ணிவிட்டு அதில் வந்து ப்ளூ கலர் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. காஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் நமக்கு லீஃப் வேணும்ல, அதுக்குமே க்ரீன் கலருமே பேப்பருமே என்கிட்ட இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு பேப்பர் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து அந்த கரும்போட மேலே வந்து நம்ம ஒட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து கரும்போட லீஃப் மாதிரி, அதாச்சும் புல் மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ட்ரா பண்ணிங்கன்னா அந்த கரும்போட லீஃப் மாதிரி நமக்கு கிடச்சிரும். இப்போ இந்த மாதிரி கம் அப்ளை பண்ணிவிட்டு கரும்போட மேலே வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட ரெண்டு கரும்புமே ரெடி ஆகிடுச்சு. கவ்வு ரெடி ஆகிடுச்சு, கரும்பு ரெடி ஆகிடுச்சு, பாட்டு ரெடி ஆகிடுச்சு. ஆனால் கவ்வில் வந்து சென்டரில் கொஞ்சம் டிசைன் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கர் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் டிசைன் போட்டு விட்டுட்டேன். மார்க்கர் வச்சு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஷால் மாதிரிலாம் போட்டு விடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நடுஸில் பார்த்திங்கன்னா ஒரு டிசைன் ரவுண்டாக ஒரு டிசைனும் போட்டு விட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமா கவ்வுக்கு கழுத்தில் அந்த கழுத்தில் மணி தொங்கும்ல, அந்த மணி, அப்புறம் கயிறு கொம்புக்கு அந்த மாதிரிலாம் கலர் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சம் மாடும் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாடு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அழகாக வந்துருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஆக்சுவலாக அந்த மாடு அவ்வளோ அழகாக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பெல்லுக்குமே கலர் கொடுத்துட்டோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா மார்க்கர் வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினனால அது வந்து கொஞ்சம் காலியாக போகுது, அதனால தான் இந்த மாதிரி அடிக்குது.
இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே நம்ம ஒட்டுறதுக்கு ஒரு பேஸ்மெண்ட் வேணும். ஸோ அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு திங்ஸ் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக இதுக்கு பேர் என்னன்னு தெரியல, ஒரு வேஸ்ட் திங்ஸ் தான். ஆனால் எதுக்குமே யூஸ் ஆகாத திங்ஸை தான் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கோல்டு கலர் பெயிண்ட் அப்ளை பண்ணிவிட்டு இந்த கவ்வு பாட் எல்லாத்தையுமே நம்ம நிப்பாட்டி விட்டுறலாம், பேஸ்ட் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து கவ்வு வந்து பேஸ்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பாட்டை வந்து இந்த மாதிரி பேஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு கவ்வுக்கு பேக் இந்த மாதிரி இந்த சைடில் பார்த்திங்கன்னா ரெண்டு கரும்பையுமே நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பெர்ஃபெக்டாக நின்றுடுச்சு, அழகாக இருந்துச்சு. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்னு ஒரு விஷஸும் அதில் வந்து நான் பேஸ்ட் பண்ணி விட்டுட்டேன். ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக கோலமும் போட்டு விட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட அழகான கிராஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு இந்த கிராஃப்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிச்சிச்சு. அதுலேயும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கவு தான். ஏன்னா வந்து அது ரொம்பவே அழகாக இருந்துச்சு, ரியலாக இருந்த மாதிரியே இருந்துச்சு. இப்போ எனக்கு இந்த கிராஃப்ட் நம்ம கிராஃப்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு, பொங்கல் கிராஃப்ட்டு. இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Bye bye.